யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் கனடா Scarbrough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பசுபதிப்பிள்ளை நமசிவாயம் அவர்கள் 11-09-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான நமசிவாயம் சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சண்முக சுந்தரம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், விமலாவதி அவர்களின் அன்பு கணவரும், சுதாகர், ஷர்மிளா, சஞ்சீவ், கோபிநாத், பிரசாத், சுபரஞ்சன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெகரூபன், கவிசாந்தினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஐஷா, அரவிந்த், அனிஷா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான மனோன்மணி, வள்ளியம்மை, கனகம்மா, பொன்னம்பலம், கந்தையா, நடராசா மற்றும் பராசக்தி, லக்ஷ்மி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரவீந்திரன், ஜெகதீஸ்வரன், கலாவதி, வைத்தீஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.